வணக்கம் உறவுகளே. சில முக்கியமான விஷயம் சொல்ல விரும்ப ஆசைப்படுறேன். எஸ்பெஷலி அபவுட் the house. வீட்டை நுழைஞ்ச உடனே செருப்பை எங்கே வைக்கணுமோ அதை கரெக்டாக வைக்கணும். அடுத்து எங்கேயோ தூக்கி தட்டு போகிறது அந்த மாதிரி வச்சுக்கூடாது. அடுத்து காலை வாஷ் பண்ணணும். இது நிறைய பேர் பண்ணுறதில்ல வெளிநாட்டில், அது வேறு விஷயம். நம்ம ஊரில் இருந்தால் நம்ம பண்ணணும், சரிங்களா? இன்னொன்று, அப்புறம் சாப்பிட்றதுக்கு முன்னாடி கை கழுவிட்டு சாப்பிடணும். அப்புறம் கிச்சனுக்கு போகிறோமா, ஒரு சாப்பாடு போடுற பாத்திரம் டக்குன்னு கை வைக்கக்கூடாது. அதே போல் பாத்ரூம்குள்ளே போன உடனே முதல்ல எக்ஸாஸ்ட் பண்ணணும். ஏன்னா உள்ளே ஹீட் இருக்கும் ரூம்குள்ளே, சரியா? இல்லை அந்த ஸ்மெல்லு, கேஸ் நிறைய இருக்குது இல்லையா, அது. அப்புறம் பாத்ரூம் போய்ட்டு நல்லா க்ளீனாக வச்சுக்கணும். வீட்டில் மூணு இடம் very important: kitchen, bedroom, toilet. இது மூணு இம்பார்ட்டன்ட், சரிங்களா? அதே போல் துணியை காஞ்ச உடனே எடுத்து மடித்து வச்சிடணும் இமீடியட்டாக. அதே போல் சாப்பிட்ட தட்டை அவங்கவுங்க கழுவணும், சரிங்களா? வேலைக்காரன் கழுவுறாங்க, அம்மா கழுவுறாங்க, பொண்டாட்டி கழுவுது, அக்கா, அண்ணன், அந்த பழக்கமே இருக்கக்கூடாது. அது வந்து நம்முடைய வாழ்க்கை ரொம்ப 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 கஷ்டத்தை கொடுக்கும். சாப்பாடு விஷயங்கள் நம்ம சாப்பிட்டது நம்ம தான் கழுவணும் தட்டை, சரிங்களா? ஏன்னா நம்ம சாப்பிட்டு நம்ம டாய்லெட் போகிறோம், நமக்காக வேறு ஒருத்தன் போவானா? போனால் நமக்கு லாபம் இருக்கா? கிடையாது. ஓகே, ஸோ அதை ஞாபகம் வச்சுக்கோ. ஓகே, அடுத்தது சிரித்து சந்தோஷமாக வீட்டில் ஜோக் அடிச்சுட்டே இருங்க, சரிங்களா? அம்மா அப்பாவுக்குள்ளே சண்டை, உறவுகளுக்குள்ளே சண்டைனா உள்ளே போய் காமெடி பண்ணி ஜோக் பண்ணி புரிய வச்சு யாருக்காகவும் நிற்காதீங்க, பொதுவாக நில்லுங்க. ஏன்னா அந்த பொதுத்தன்மையில் தான் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல அவுரா கிடைக்கும். அவுரான்றது ஒரு நல்ல ஒரு எனர்ஜி சோர்ஸ் கிடைக்கும். உங்கள் நல்ல எனர்ஜி சோர்ஸ்னால பிரச்சனைகள் சால்வ் ஆகும். தெளிவாக பேசுங்க, சரிங்களா? அப்புறம் யார் வந்தால் அன்பாக welcome பண்ணுங்கள், மூஞ்ச முடிச்சுக்காதீங்க. எப்போ பார்த்தாலும் கஷ்டம் இல்லை, கிடைக்கல, வராது பண்ணாதீங்க. அப்புறம் கையில் வச்சுக்கிட்டே இல்லைன்னு சொல்லாதீங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் உதவி பண்ண மனசு வச்சுக்கோங்க. யாராவது கஷ்டப்படுறான்னு தெரிஞ்சால் ஒன்று உங்களால் முடிஞ்சால் உதவி பண்ணுங்க, இல்லை எங்கேயாவது கடன் வாங்கி உதவி பண்ணலாம், அதனால தப்பு கிடையாது. ஆனால் நம்முடைய லெவலுக்கு மேலே போகும்போது க்ரௌட் ஃபண்டிங் நாலஞ்சு பேர்கிட்ட கேட்டு பண்ணணும், முறைப்படி பண்ணுங்க, சரிங்களா? உதவி பண்ணுங்கள், அன்னதானம் பண்ணுங்கள். கண்ணு முன்னாடி யார் கஷ்டப்படுறது உடம்பாலேயோ பணத்தாலேயோ துணியாலேயோ சாப்பாடுனாலேயோ தான் கேட்டேன், உதவி பண்ணுங்கள். நம்ம எதையுமே வாரி எடுத்து போக போகிறது கிடையாது. தலைவர்களே, தலைவர்களே மக்களை சொல்கிறேன், சரிங்களா? ஸோ தயவுசெய்து அந்த எண்ணெய் வச்சுக்கோங்க, உதவும் எண்ணம் கூட வச்சுக்கோங்க, சரிங்களா? இந்த உலகத்தில் ஒன்றும் இல்லாமல் வந்தோம், ஒன்றும் இல்லாமல் போகிறோம், இதுதான் உண்மை. அதுக்குள்ளே நம்ம வந்து போட்டி போராம நீயா நானா பணமா ஏழையா பணக்காரனா அழகு அசிங்கம் அதெல்லாம் உண்மையே கிடையாது. வரும்போதும் பாடி தான், போகும்போதும் பாடி தான். எழுந்தா டேடி, எழுந்துக்கிறதா பாடி, இல்லையா? Take care, bye. சொல்கிறத சொல்லிட்டேன் சாமி, பாய்.